பாராளுமன்ற கூட்டத்தொடர் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முழு விவரம். துவக்க நாள் நவம்பர் இருபத்தி ஐந்து, முடிவு நாள் டிசம்பர் இருபது. இடம் புதிய மற்றும் பழைய பாராளுமன்றம், டெல்லி. முக்கிய அம்சங்கள். ஒன்று. அரசியலமைப்பு தினம் நவம்பர் இருபத்தி ஆறு அன்று. அரசியலமைப்பு தினத்தின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா மத்திய ஹாலில் கொண்டாடப்படும். இந்த நிகழ்வில் இந்திய அரசியலமைப்பின் முக்கியத்துவம் மற்றும் அதன் வரலாற்று பாதையை நினைவுகூர்வார்கள். இரண்டாவது முக்கிய சட்டத்திட்டங்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல், one nation one election. நாடாளுமன்றத் தேர்தல்களையும் மாநிலச் சட்டமன்றத் தேர்தல்களையும் ஒரே நேரத்தில் நடத்தும் திட்டம் குறித்து விவாதிக்கப்படும். இது ஒரு அரசியல் சீர்திருத்தம் என கருதப்படுகிறது. இதன் செயல்முறை சவால்கள் மற்றும் அரசியலமைப்புச் சட்ட திருத்தங்கள் விவாதத்தின் மையமாக இருக்கும். வக்ஃப் சட்ட திருத்தம், வாக்கிஃப் ஆக்ட் அமெண்ட்மெண்ட். வக்ஃப் செயல்பாடுகளை மீட்டமிடும் நோக்குடன் வக்ஃப் வாரியங்களின் அதிகாரங்களை குறைப்பதற்கான திருத்தங்கள். மூன்றாவது அரசியல் சூழல். இந்த கூட்டத்தொடர் எதிர்க்கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் இடையே தீவிரமான அரசியல் விவாதங்களுக்கு மேடையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை எதிர்க்கட்சிகள் எதிர்த்து வருகின்றன. மக்களுக்கான முக்கியத்துவம். இந்த கூட்டத்தொடரின் முடிவுகள் மக்கள் வாழ்க்கையிலும் நாட்டின் சட்டங்களில் மாற்றங்களை ஏற்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கும்.